அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் போட்டித் தேர்வு கணக்குகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் குரூப் ஒன் எக்ஸாமில் டிஇஓ கேடரில் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட மிக முக்கியமான கேள்வி. இந்த கேள்வி பல கேள்விகளை உள்ளடக்கிய கேள்வி. ஸோ இந்த இந்த வீடியோவை வீடியோவோட முழுசு வரைக்கும் பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டெப்புமே இதில் முக்கியமானது. என்ன சொல்கிறாங்க? ஒரு தண்ணீர் தொட்டியை இரு குழாய்கள் தனித்தனியே நிரப்புகிறது. வெளியேற்றும் குழாய் வந்து ஒரு நிமிடத்திற்கு எத்தனை கேலன் நீரை வெளியேற்றுகிறது? முப்பது கேலன் நீரை வெளியேற்றுகிறது. இங்கே சொல்லியிருக்கிறது நிமிடங்கள், இங்கே சொல்லியிருக்கிறது கேலன் நீரை வெளியேற்றுகிறது. மூன்று குழாய்களும் திறந்திருக்கும் போது தண்ணீர் தொட்டி முப்பது நிமிடங்களில் நிரம்புகிறது எனில் அத்தொட்டியின் கொள்ளளவு. முப்பது நிமிடங்களில் நிரம்புதுன்னா தொட்டியின் என்னது கொள்ளளவு கேட்குறாங்க. ரைட்டா? இங்கே மூணு நிமிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்று பன்னெண்டு, இருபது, இன்னொன்று என்ன கொடுத்துருக்காங்க? முப்பது. நம்ம ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும்? மொத்த கொள்ளளவு என்னன்னு கண்டுபிடிக்க போகிறோம். இந்த தொட்டியோட மொத்த கொள்ளளவு எப்படி கண்டுபிடிக்கலாம்? அந்த பன்னெண்டு, இருபது, முப்பதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? மீசிமா கண்டுபிடிக்கணும். பன்னெண்டு, இருபது, முப்பதுக்கு மீசிமா. பன்னெண்டு, இருபது, முப்பதோட மீசிமா என்ன இருக்குன்னா அறுபது. இதுதான் என்னன்னா மொத்த கொள்ளளவாக கன்சிடர் ஆக போகுது. மொத்த கொள்ளளவு எத்தனை? அறுபது பகுதிகள். இந்த அறுபது பகுதியிலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம்னா, ஒரு பகுதி எத்தனை கேலன் நீரை வெளியேற்றுகிறதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா அந்த ஆன்சர் அந்த அறுபதால பெருக்கணும்னா மொத்த கேலன்களோட எண்ணிக்கை கிடைச்சிடும். அப்போ ரைட், ஃபர்ஸ்ட் ஒன்று ஒன்றா கண்டுபிடிப்போமா? ஏங்கிற பகுதியோட வேலை. ஏ என்ன வேலை செய்யுது? அறுபது பகுதி நீரை எவ்வளோ நேரத்தில் நிரப்புகிறது? பன்னெண்டு. அடிச்சு பாருங்க, எத்தனை பன்னெண்டு? அறுபது. ஐ பன்னெண்டு அறுபது. பியோட திறன் என்னன்னு கண்டுபிடிப்போமா? பி என்ன செய்யுது? அதே அறுபது பகுதியை எவ்வளோ நேரம்? இருபது நிமிடங்கள். அடிச்சு பாருங்க, மூணு. சி முப்பது நிமிடங்கள் நிரப்புகிறது. அப்போ அறுபதை முப்பதால் வகுத்துக்கோங்க, ரெண்டு. ரைட். இப்போ ஏவும் பியும் நிரப்புது, சி என்ன செய்யுது? நீரை வெளியேற்றுகிறது. ரைட்டா? அப்போ என்ன செய்வோம்? இது என்ன கணக்கில் சொல்லுது? ஏ பிளஸ் பி மூன்று குழாய்களும் சேர்ந்து ஏவும் பியும் இன்னொன்று வெளியேற்றுகிறதா? இந்த மூன்று குழாய்களும் திறந்திருக்கும் போது மூன்று குழாய்களும் சேர்ந்து எவ்வளோ செய்யுது? ரெண்டு. அதான் முப்பது நிமிடங்கள் நிரம்புகிறது. மூன்று குழாய்களும் திறந்திருக்கும் போது தண்ணீர் தொட்டி எத்தனை நிமிடங்கள் நிமிடங்களில் நிரம்புகிறதுன்னு சொல்லியிருக்காங்க? முப்பது நிமிடங்கள். அந்த மூன்று குழாய்கள்ங்கிறத அந்த முப்பது நிமிடங்கள்ங்கிறத நம்ம இப்போ அடித்தோம்னா என்ன கிடைச்சிருக்கும் நம்மளுக்கு? ரெண்டு. அதை ரெண்டுக்கு சமப்படுத்த போகிறோம். இப்போ சி குழாயோட திறனை தனியாக கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிப்போமா? ஏ எவ்வளோ? அஞ்சு. பி எவ்வளோ? மூணு. Minus C. இந்த ரெண்டுங்கிறது எங்கேருந்து கண்டுபிடிச்சோம்? அந்த முப்பது நிமிடங்கள் நிரம்புகிறத நமக்கு கொடுத்துருந்தானா அதை வச்சு தான் கண்டுபிடிச்சோம். ரெண்டு. அஞ்சையும் மூணையும் கூட்டுங்க, எட்டு. மைனஸ் சி ஈக்குவல் டு ரெண்டு. இந்த மைனஸ் சி எங்கே கொண்டு வாங்க? ப்ளஸ் சியாக மாறும். இந்த ப்ளஸ் ரெண்டு எங்கே கொண்டு வாங்க? மைனஸ் ரெண்டாக மாறும். எட்டு மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு சி. அப்போ இதுலேருந்து சிங்கிறது எத்தனை பகுதியாக மாறிடுது? ஆறு. சிங்கிறது எத்தனை? ஆறு. நம்மள்ட்ட மொத்தம் எத்தனை கேலன் இருக்குது? எத்தனை கேலன் நீரை வெளியேற்றுகிறது? முப்பது கேலன் நீரை வெளியேற்றுகிறது. அப்போ சி ஆறுனா ஒரு பகுதி நீர், ஒரு பகுதி நீருங்கிறப்ப முப்பதை எதால் வகுக்கிறோம்? ஆறால் வகுக்கிறோம். என்ன கிடைக்கும்? அஞ்சு. அப்போ எத்தனை கேலன்கிறது? ஒரு பகுதி நீரை வெளியேற்றப்ப எத்தனை கேலன் நீர் வெளியேறுகிறது? ஐந்து கேலன். எத்தனை கேலன்? ஐந்து கேலன். நம்ம ஏற்கனவே மொத்த கொள்ளளவு எவ்வளோ கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம்? அறுபது. இந்த அறுபதோட இந்த ஐந்து கேலனை மல்டிப்ளை பண்ணால் அத்தொட்டியோட மொத்த கொள்ளளவு கிடச்சிரும். அப்போ தொட்டியின் மொத்த கொள்ளளவு தொட்டியின் மொத்த கொள்ளளவு கண்டுபிடிப்போமா? ஐந்து கேலன். எத்தனை கொள்ளளவு இருக்குது? அறுபது பகுதி. அப்போ அறுபது பகுதி இன்ட்டு ஐந்து கேலன்னா முந்நூறு கேலன்கள். இதை அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷன் ஆப்ஷன் யாரை குறிக்குது? ஆப்ஷன் ஏவை குறிக்குது. மறுபடியும் சொல்கிறேன், ரெண்டு குழாய்கள் பன்னெண்டு இருபது நிமிடங்கள் நிரப்புகிறது, மூன்று குழாய் சேர்ந்து முப்பது நிமிடங்கள் நிரப்புகிறது. ரைட்டா? ரெண்டு குழாய் தான் சொல்லியிருக்காங்க, மூணாவது குழாயை பற்றி அவங்க சொல்லலை. ஆனால் மூன்று குழாய்கள் சேர்ந்துன்னு சொல்லிட்டாங்க. ரைட்டா? அப்போ நம்ம என்ன செய்யறோம்னா, கொடுத்துருக்க அந்த மூணு விதமான நிமிடங்களுக்கு பன்னெண்டு இருபது முப்பது நிமிடங்களுக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? மீசிமா கண்டுபிடிச்சோம். அந்த மீசிமாவை தான் நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம்? மொத்த கொள்ளளவாக கன்சிடர் பண்ண போகிறோம். மொத்த கொள்ளளவு இப்போ ஏ தனியாக வேலை செய்யுது, பி தனியாக வேலை செய்யுது, இந்த சிங்கிற இந்த குழாய் நிரம்புகிறது எவ்வளோ செய்யுதுன்னு கண்டுபிடிக்கிறோம். இப்போ நம்ம கணக்கில் என்னென்னா, ரெண்டு குழாய் நிரப்புது, ஒன்று வெளியேற்றுகிறது. எவ்வளோ பகுதி நீரை வெளியேற்றுகிறது? ரெண்டு பகுதி நீரை, ஏன்னா முப்பது நிமிடங்கள். ரைட்டா? அப்போ நம்ம அதுலேருந்து என்ன கண்டுபிடிச்சோம்? சியோட பகுதியை கண்டுபிடிச்சிட்டோம். சியோட பகுதி ஆறு பகுதி. ஆறு பகுதியிலேருந்து நம்ம ஒரு பகுதியோட கேலனை கண்டுபிடிக்க போகிறோம். எத்தனை கேலன் நீரை வெளியேற்றுகிறது? அவங்க கேள்வியில் கொடுத்தாங்க முப்பது கேலன் நீரை வெளியேற்றுகிறது. அப்போ ஆறு பகுதியில் முப்பதுங்கிறது எத்தனை பகுதி, எத்தனை கேலன் நீரை அடக்கி உள்ளடக்கியது? அஞ்சு கேலன். நம்ம ஏற்கனவே மொத்த கொள்ளளவு எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? அறுபது. இந்த அறுபதோட அஞ்சு கேலனை மல்டிப்ளை பண்ணால் நம்மள்ட்ட மொத்தம் எத்தனை கேலன் நீர்கள் கண்டுபிடிச்சிருது? முந்நூறு கேலன்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. நம்ம Adada Kanitham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், போட்டித் தேர்வில் வெற்றி பெறுங்க. வாழ்த்துக்கள்.